Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 440 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஃபேஸிங் வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப கம்மியான இடம் தான், ஒரு சென்ட்லேயே வந்து ஒரு 1 BHK west ஃபேஸிங்கில் டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 20 அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து 22 அடி இருக்குது. ஸோ 20க்கு 22 அப்படிங்கிற ஒரு சின்ன லேண்ட்லேயே வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் இங்கே இருக்குது. ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 10 அடி 11 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு ஃபோயர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபோயர்லேருந்து இங்கே வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இங்கே கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா வாயு மூலையில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனோட டைமென்ஷன் வந்து 6 அடிக்கு 8 அடி 11 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இந்த டோர்லேருந்து வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது இப்படி ஏறி திரும்ப இப்படி திரும்பி திரும்ப இப்படி மேலே ஏற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து அட்டாச்சு டாய்லெட்டு, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா காமன் டாய்லெட்டு. ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து 5 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த காமன் டாய்லெட்டு வந்து 5 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வந்து ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட்லேயே 440 ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து ஒரு 1 BHK வந்து பெருசாக பிளான் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு விண்டோஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து 2 விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன சின்ன விண்டோவை வந்து 2 விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வென்டிலேஷன் வந்து அதிகமாக வேணும் அப்படிங்கிறனாலும் ஏர் சர்க்குலேஷன் நிறையா இருக்கணும் அப்படிங்கிறனால வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து சவுத் சைடு. அடுத்து வந்து கிச்சனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு நார்த் சைடில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த ஸ்டேர் கேஸுக்கு கீழே வந்து ஒரு வென்டிலேஷன் வேணுங்கிறக்காக இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த காமன் டாய்லெட்டுக்கும் அட்டாச்சு டாய்லெட்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வென்டிலேட்டர் வந்து இந்த நார்த் சைட்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த டோருக்கு ஆப்போசிட்டில் சவுத் சைடில் ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 440 ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து 1 BHK west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.